வாழ்க உம் நாமம் வாழ்க.
நம் யாவரும் அப்படி எழுந்து நின்று கொஞ்ச நேர கர்த்தர் நாமத்தை அப்படியே ஒரு விசையாய் நம்ம உயர்த்த போகிறோம். ஆண்டவருடைய நாமத்தை.
காப்பவரே ஆருயிரே ஆறுதலே
ஆருயிரே
ஆறுதலே ஆம் காப்பவர்.
ஹalleluya. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்தி ஆராதித்து முடிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். கூட ஆண்டவர் வந்து ஆரம்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருஷத்திலிருந்து ஆண்டவர் இந்த நவம்பர் முப்பது வரைக்கும் ஏசப்பா என்னை கண்மணி போல என்னை பாதுகாத்திருக்காங்க. எந்த தீங்கும் ஆண்டவர் வந்து எனக்கு வந்து வெ- விளைவிக்கல. எனக்கு எந்த குறையும் ஆண்டவர் வந்து வைக்கல. ஏசப்பா எனக்கு வந்து நல்ல துணி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் ஆரம்பத்துல ஸ்கூல் ஸ்டார்டிங்ல இருக்கும்போது எனக்கு புக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம ஃபீஸ் கட்ட முடியல. அதுக்கெல்லாம் ஏசப்பா வந்து அஹ் எனக்கு புக்கு வாங்கவும் ஃபீஸ் கட்டவும், அது மட்டும் இல்லாம ஷூ ஷூ வாங்கி தரவும், இந்த மாதிரி அநேக காரியங்கள்ல ஏசப்பா வந்து என்னை வந்து வாழ வச்சாங்க. ஆஹ் ஏசப்பா கொடுத்த எனக்கு வாக்குத்தத்தம் என்னன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறபடி, அந்த வசனத்தின்படி இப்போ வரைக்கும் என்னை வந்து எந்த எந்த குறைவும் இல்லாம ஆண்டவர் வந்து என்னை நடத்திட்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம். இது வரைக்கும் அஹ் எந்த விபத்தும் இல்லாம, எந்த ஒரு நாச மோசங்களும் இல்லாம ஆண்டவர் எனக்கு உடல் சுகத்தை தந்து கர்த்தர் நடத்திருக்காங்க. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.
பதிமூணுல பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கர்த்தர் என்னை கண்மணி போல பாதுகாத்து கொண்டாங்க. நாங்கள் பைக்கில் போகும்போது எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்து கொண்டாங்க, வழிநடத்தி காத்து கொண்டாங்க. ஆஹ் எப்ப பத்திரமாக டீச்சர்ஸ் கண்களையும் சார் கண்களையும் மற்றவங்க கண்களையும் ஆண்டவர் தயவு பாராட்டி கொடுத்தாங்க. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
இந்த பகுதியில் வந்து ஊழியம் செய்யறதுன்னா அது உண்மையில கிரேஸ் தான். நான் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிற ஊழியக்காரருக்காக, யோகராஜ் குடும்பத்துக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த நட்பு இதெல்லாம் அவருக்கு தான். எல்லாம் அவருடைய நாம மகிமைக்கென்று தான் எல்லாம் நடத்த நடக்கப்படுகிறது. இந்த நாள் கூட நான் எதிர்பாராத சூழ்நிலை தான் அந்த வீட்டுக்கு வந்தேன். ஆன் தேவன் இந்த நாள் கூட உங்கள் மத்தியில ஒரு சிறு ஒரு வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். விசேஷமாக ஐசக் ஜோவை, அந்த குட்டி பிள்ளையை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஐயா, ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவர் வச்சிருக்கிற விலையேற பெற்றது என்றதுனா ரட்சிப்பு. ரட்சிப்பு கர்த்தருடையது என்றால் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறோம். ஆனா அந்த கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு நிறைய அர்த்தம் இருக்கு. ஒரு அர்த்தத்துல சொல்றேன், கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். அந்த ரட்சிப்பு தான் இன்னைக்கு நம்மளை என்ன செய்யுது?
ஒன்று.
கொண்டு கூட்டியிருக்கு. அந்த ரட்சிப்பு தான் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்ம மத்தியில பேச வச்சிருக்குது எல்லாம். அப்போ இங்க சொல்லப்பட்டது ரட்சிப்பு கர்த்தருடையது. அதான் இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
ஆமென்.
ஆண்டவருடைய பார்வையில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் வெளியேற பெற்றது. நாம் ஒருவேளை ஊழியங்கள் செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா மனுஷனுடைய பார்வை, ஆனா தேவனுடைய பார்வையில் நம்ம வெளியேற பெற்றவர்கள். இந்த இரவு வேளையில கூட அந்த ஐசோப் ஜோக்கும் குட்டி பிள்ளைக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். அந்த ஆசீர்வாதம் மேன்மையானது. அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வெளியேற பெற்றது. அவருடைய ஒன்பது ஆசீர்வாதத்துல ஒண்ணு சொல்றேன் பாருங்க, மகிமை.
ஆமென்.
அதுதான் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் அதை செய்தார். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் ஜனத்தின் மேல் இருப்பதாக. அதுதான் வெளியேறப்பட்ட ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்கு அப்புறம் ஆண்டவர் தன் ஜனத்துக்கு மேல ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். அது ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் வைத்தார். அது என்னது ஏதேன் தோட்டத்துல? அதை சொல்லி நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். வாசிக்கலாம். சங்கீதம் எழுதின எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசி. அவனை தேவதூதரிலும் என்ன செய்தார்? சற்று சிறியவனாக்கி மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். இதுதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்க விலையேற பெற்ற ஆசீர்வாதம். இப்ப நீ ஆசீர்வாதம் சொன்னா நீங்க உடனே எல்லாம் காரு பார்க்கலாம்னு நினைப்போம், அது நமக்கு தேவை. ஆனா ஆசீர்வாதத்தில் ஒன்பது விதமான ஆசீர்வாதத்தை பவுல் சொல்கிறார். ஆசீர்வாதமும் ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு தேவ பிள்ளைக்கு நமக்கு கிடைக்க வேண்டும். இது நிறைய ஆசீர்வாதம் இருக்குதுல. அதுல ஒரு ஆசீர்வாதம் மகிமை அவர்களுடையது. இந்த மகிமை தான் ஏதேன் தோட்டத்துல அந்த ஆதாமை மேல மூடி வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் பிரமாணத்தை மீறி அந்த மகிமை இழந்து போனார்கள். அப்போ புள்ள அந்த மகிமையை கண்டுகொள்ள, மகிமையை வாங்க வேண்டுமானால் அந்த பிள்ளைக்கு அந்த தாகம் இருக்க வேண்டும், அந்த ஏக்கம் இருக்க வேண்டும், அந்த வாஞ்சை இருக்க வேண்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்தும் பொழுது அவருடைய மகிமை நம்மை அப்படியே மூடும். அது ஒரு பெரிய சத்தியம். அது இங்க அருமையாக நாம செய்தோம். சாட்சிகள், ஆண்டவர் எனக்கு இப்படி செய்தார், அவர் நன்மைகளை செய்தார், எனக்கு அப்படி செய்தார் சொல்லும் பொழுது அந்த மகிமை நம்ம வீட்டை மூடும், நம்முடைய ஊழியத்தின் மேல அந்த தெய்வ பிரசன்னம் இறங்கி வரும். வெள்ளி இல்லை, பொண்ணு இல்லை, வெள்ளியும் இல்லை, பொண்ணும் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட.
வெள்ளியும் இல்ல பொண்ணும் இல்ல, கர்த்தருடைய மகிமையினாலும் மகிமையின் பிரசன்னத்தினாலும் கனத்தினாலும் இந்த பிறந்த நாள்ல உன்னை முடி சுட்டுவார்.
ஆமென்.
அப்படி சுட்டும் பொழுது என்ன நடக்குதுன்னா, படிப்புல ஞானம், பேச்சுல ஞானம், செயல்ல ஞானம், போகவில்லை போகும்போது வரும்போது அந்த மகிமையில நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம், இதெல்லாம் எப்படி வருது? அங்க அந்த மகிமையான ஆசீர்வாதத்துல இருக்கு. அதான் தேவரீர் ஆசீர்வாதத்தை சிரசில் வையும். அந்த அந்த வார்த்தை அப்படிதான். ரட்சிப்பு கர்த்தருடைய, கர்த்தர் மகிமையினாலும் கனத்தினாலும் குட்டி மகன்களை பிள்ளையை ஆசீர்வதிக்க முடிசூட்ட விரும்புகிறார். அதுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதம் வெளியேறப்பட்டது. ஊழியம் மாத்திரமல்ல, படிப்பு மாத்திரமல்ல, எந்த செய்தாலும் சரி, அது ஒரு விசேஷமா இருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய மகிமை. ஏசப்பா ஒரு வார்த்தை பேசினா மகிமையில நிரம்பும் போது அதெல்லாம் வரும். அவ எனக்கு ஒரு புதிய பாஷை கொடுத்தார், எனக்கு எப்படி ஜெபிக்க சொல்லி கொடுத்தார், இந்த கிராமத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு சொன்னாங்கப்பா. இப்படி வந்து அப்பா பிள்ளைகள் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள் பேசி பழகி அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரத்தை ஆண்டவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார், வரக்கூடிய நாட்களை எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லி கொடுத்தார். இதுதான் மகிமையின் கனமும். மகிமை என்னுடையது ஏசப்பா, இனி வைத்திருக்கிற மகிமை நான் பார்க்கணும், நீ வைத்திருக்கிற மகிமை நான் சுதந்திரிக்க வேண்டும், அந்த மகிமையின் ஆவி எனக்குள்ள வேண்டும், என்னை கனத்தினாலும் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினால முடிசூட்ட வேண்டும் என்று தாகத்தோடு ஏக்கத்தோடு நீ கேட்க வேண்டும். ஆண்டவர் அதான் நமக்கு விரும்புகிறார். சிறு பிரயாசத்திலே கிறிஸ்துவுக்குள்ள வளர்ந்து பழகக்கூடிய ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்ம மத்தியில விரும்புகிற காரியம். அது ஊழியக்காரருக்கு மாத்திரமில்ல, ஊழியக்காரன் பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மகிமையும் கனமும் தான். தேவனுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளாய், ஊழியக்காரன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளாய் வளர்ந்து பெருகி மகிமையிலும் கனத்திலும் முடிசூட்டப்பட வேண்டும். அது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற விலையேற பெற்ற ஆசீர்வாதம். இஸ்ரவேல் அவர்கள் இஸ்ரவேலன் எழுதப்பட்ட வார்த்தை என்ன? யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். இன்றைக்கு இயேசு சுவாமி நம்முடைய உள்ளத்துல பிறந்திருக்கிறார். இந்த பிறந்த நாளில் கூட இயேசு நமக்குள்ள பிறந்து நம்மளுக்குள் வாழ்ந்து ஜீவித்து அவருடைய மகிமையினால் நிறைத்து படிப்பை ஆசீர்வதித்து பூமிக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரம் அல்ல, ஆவியானோட அளவில்லாத மகிமையினால் நிரப்பப்பட்ட ஒரு தேவனுடைய ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் மேல அந்த மகிமையான ஆசீர்வாதம் வந்து தங்கி அந்த மகன் மேலையும் அன்மைய குடும்பத்தின் மேலும் அந்த மகிமையின் கனமும் முடிசூட்டப்பட்டு அவர்கள் ஞானத்திலும் ஆ தேவ தயவிலும் கிருபையிலும் வல்லமையிலும் வரங்களிலும் சிறு பிரயாசத்துல தேவன் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாய் அவர்கள் வளர்ந்து நீதிமான் பனையை போல் செழித்து ஓங்குவது போல அருமையான அந்த குட்டி பிள்ளைகள் அந்த பிரயாசத்திலே ஆண்டவரை அறிகிற அறிவிலையும் கனத்திலும் மகிமையிலும் வளர்ந்து பெருகி பெருகி ஓ ஊழியக்காரன் புள்ள அப்படியே ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அப்படி வளரக்கூடிய ஒரு பிள்ளையாய் மாற வேண்டும் என்று என்னுடைய தாகம், ஆவியானுடைய விருப்பம். அல்லேலூயா.
Hallelujah.